அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நாம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபை அல்ஹம்துலில்லாஹ் நாளைய தினத்திலே நாம் எல்லாம் பிறைய பார்க்கக்கூடிய தினமாக பிறை 29வது பிறையாக புதன்கிழமை அன்று நாம் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். 3 மாசமா, 6 மாசமா, 2 மாசமா நாம் எல்லாம் முன்னோர்கள் மாதிரி துவாக்கள் செய்து பெற புனிதமான ரமலானை நம்ம எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு நேரத்திலே புன்னகைத்து அல்லாஹ் ஜல்லஷானு தலாவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஃபமர் அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நீங்கள் சீர்த்த முகத்தோடு சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹ் அலா குல்லி ஹால் அல்ஃப அல்ஃப மர்ரா. அப்போ அந்த நாளில் நம்ம பிறைய பார்த்தா நாளைக்கு பிற பார்க்கக்கூடிய நாள், எல்லோரும் அந்த நாளில் பிறைய பார்க்கு இந்த ரஹமத்தான பார்வை நம்ம மீது அல்லாஹ் செலுத்தா, அந்த ரஹமத்தான அந்த பார்வை செலுத்தின உடனேயே நமக்கு எல்லா வெற்றியும் கிடைத்துவிடும். துனியாவுடைய எல்லா பாதுகாப்பும், கபருடைய பாதுகாப்பும், மறுமையுடைய பாதுகாப்பும், அல்லாஹுடைய ரஹமத்தும், அல்லாஹுடைய பர்க்கத்தும், அல்லாஹுடைய அனைத்து கஜானாவிலிருந்து நமக்கு அல்லாஹ் வாரி வாரி தரக்கூடிய ரமலான். அல்ஹம்துலில்லாஹ் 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 அல்ஃபா அல்ஃபா மரல்லா புன்னகைத்தோடு நீங்க வரவேற்புங்க. ஒரு மெஹமான், மிகப்பெரிய ஒரு பிரதமர் நம்ம வீட்டுக்கு வராரு, நம்ம ஊருக்கு வராருன்னு சொன்னா எவ்வளவு மகிழ்ச்சியாக வரவேற்போம் ஒரு பிரதமர். அந்த பிரதமருக்கெல்லாம் அல்லாஹ் நம்மளை படைத்த அவனுடைய மிகப்பெரிய நமக்கு வாரி வாரி தரக்கூடிய நம்முடைய எல்லா தேவையும் கபூலாகக்கூடிய அந்த ரமலானை நம்ம எவ்வளவு சந்தோஷமாக வரவேற்கணும். உள்ளங்களையும் இல்லங்களையும் பரிசுத்தப்படுத்தி தௌபாக்கள் செய்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதி சுத்தப்படுத்தி அந்த நாளை அழகான முறையில் துவா செஞ்சு நம்ம வரவேற்கணும். அப்படிப்பட்ட அந்த நாளை பற்றி தான் இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்க, எல்லோரும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது சாதாரண ஒரு வீடியோவாக பார்க்காம மாதங்களிலே சிறந்த மாதம் நமக்கு வருகிறது. அதே மாதிரி சிறந்த இந்த வீடியோக்கள் பார்த்து பலன் பெறணும், அனைத்து மக்களும் நலன் அடையணும், இம்மை மறுமை வெற்றி பெறணும். ஒரு நபருக்கு வெற்றி அடைந்து விட்டா அது நமக்கு சொர்க்கத்துக்கு காரணமாக ஆயிடும். எனவே நீங்க சாதாசீதமாக இந்த வீடியோ நினைக்காதீங்க. எல்லோரும் கோடிக்கணக்கான மக்கள் பார்த்து பலன் அடைய வேண்டும். லட்சக்கணக்கான மக்கள் பலன் அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். சந்தோஷமா இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ். மேலும் கோடிக்கணக்கான நூறுக்கு கோடிக்கணக்கான மக்கள் பார்த்து பயனளிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அமல் சாலிஹான அமலா கபூல் செய்வானாக. அல்லாஹ் நம்முடைய ரமலானை வரவேற்பது பற்றி உண்டான முக்கியமான விஷயங்கள் பற்றி பார்க்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம், அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصم، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر، يريد الله بكم العسر ولا يريد بكم العسر، ولتكملوا العدة وتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. وإذا سألك عبادي عني فإني قريب، أجيب دعوة الداعي إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الصوم لي وأنا أجزي به، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றியவன் கோமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உடைய மிகப்பெரிய கிருபை, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய புனிதமான ஒரு விருந்தாளி நம்ம எதிர்பார்க்க போகிறோம். அந்த முழுமையான துவாவை ஓதக்கூடிய நேரத்தில் அந்த துவாவை ஃபரதுடைய கூலி அல்லாஹ் தஆலா வழங்குகிறான். அது என்ன துவா? எல்லோரும் ஓதக்கூடிய துவா. பெற பார்த்தா நம்ம எல்லாம் மாதம் மாதம் பெற பார்த்து ஓதக்கூடிய அருமையான துவாவை நம்ம மறந்துடாமல் இந்த நாளை பெற பார்க்கக்கூடிய அந்த நாளில் நம்ம எல்லாம் ஓதி அதை அந்த விருந்தாளியை ரமலானை எதிர்பார்க்க வேண்டும். அல்லாஹும்ம ஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் والسلامة والإسلام والتوفيق لما تحب وترضى. ربي وربك الله ஹிலாலன் ருஷ்தா என்று சொல்லக்கூடிய அருமையான அந்த துவாவை நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ் இடத்துல நல்ல பேணுதலாக தக்வாவோட இறைச்சத்தோட அந்த துவாவை அல்லா இடத்துல முழுமையான அந்த மெஹமான ரமலான மெஹமான விருந்தாளி ரமலான வரவேற்க வேண்டும். அல்லாஹுவே யா அல்லாஹ், இந்த பிறையை அபிவிருத்தியுள்ளதாகவும் ரஹம ஈமானுடையதாகவும் சாந்தியுடையதாகவும் இன்னும் ஒவ்வொரு அமலும் செய்வதற்கு அருள் புரிந்து அந்த உனக்கு பிரியம் உள்ளதாகவும் அது உன்னை பொருந்திய நிலையில் வெளியாக்கி அந்த பிறையை யா அல்லாஹ் எங்களுக்கு தருவாயாக, ரமலானை எங்களுக்கு தருவாயா. ரஹமத்து பொருந்தியதாக, அபிவிருத்தி பொருந்தியதாக, சாந்தியுடையதாக, சலாமத்துடையதாக உன்னுடைய அந்த ரமலானை பரிபூர்ணமான முறை நிய்யத்தை வைக்க வேண்டும்.
நம்ம நிய்யத்தை இன்னமல்லாமல் பின்னியா, நம்ம நிய்யத்துக்கு தான் கூலி. முதலாவது போய் பார்க்கும் போதே என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து, அல்லாஹ்வுடைய கிருபையான பார்வை பார்க்கும் போதே நம்முடைய அந்த பார்வை மூலமாக, அல்லாஹ்வுடைய அந்த நோட்டத்தின் மூலமாக நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹுவே 30 நோன்பு வைப்பதற்கும், 30 தராவியை தொழுவதற்கும், அதிக அதிகமான குர்ஆன் ஹத்தம் முடிப்பதற்கும், எல்லா சுன்னத்தோடு தொழுவதற்கும், எல்லா ஃபரது இமாம் ஜமாத்தோடு தொழுவதற்கும், தான தர்மம் செய்வதற்கும், ஈத்திகாஃப் இருப்பதற்கும், நம்ம சுன்னத்தான துவாக்களாக ஓதி எல்லா அமலும் பரிபூர்ணமான முறையிலே ஆரோக்கியத்துடனே தக்வாவோட இஹ்லாஸோட யா அல்லாஹ் எங்களுக்கு அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. அந்த நிய்யத்தை வச்சா நம்ம ஒரு கால் அல்லாஹ் பாதுகாக்க செய்ய வேண்டும். நம்ம சந்தர்ப்ப சூழ்நிலையில நம்ம மனிதன் தானே, ஏதாவது குறை இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவான முறையிலே அந்த மாதத்தை அடையக்கூடிய சௌபாக்கியத்தை நமக்கு தருவான். அல்லாஹ் உலகம் முஸ்லிம் எல்லோருக்கும் அந்த சௌபாக்கியத்தை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அந்த நிய்யத்தோட, பரிபூர்ணமான நிய்யத்தோட நம்ம என்ன செய்கிறோம்? அழகான முறையிலே அந்த துவாவை ஓதி விருந்தாளிய மகமான நம்ம கொண்டு வந்த உடனேயே அந்த மாரிபு தொழுகை என்ன இது பெற பார்த்த உடனே அந்த மாரிபு தொழுகை 70 ஃபரது தொழுகை நன்மை அல்லாஹ் தஆலா தந்துடுறான். ஒரு ஃபரது தொழுகை 27 மடங்கு கூலி. அப்போ 27 27 27 70 27 அவ்வளோ ஃபரதாக நமக்கு அல்லாஹ் தஆலா அந்த மாதத்தை பரக்கத்தாக்கி அபிவிருத்தியாக்கி தரான். சுன்னத்து வந்து ஃபரதுடைய கூலி. ஒரு சுபஹானல்லாஹ் என்று சொன்னால் 70 சுபஹானல்லாஹ் சொன்ன நன்மை. தும்புனாங்க அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொல்கிறோம், 70 அல்ஹம்துலில்லாஹ் சொன்ன நன்மை. ஒரு ரூபா தானம் செய்கிறோம், 70 ரூபா தானம் செய்த 700 7 லட்சம் கோடி நன்மை செய்யக்கூடிய நன்மை. எப்படி நம்ம ஹஜ்ஜில் ஒரு ரக்கா தொழுத 1 லட்சம் நன்மை கூலி, அது பூராமே இப்போ நோம்பில் கிடைக்கிது. அப்போ அங்கே ஹஜ்ஜில் நம்ம நோன்பு அங்கே போய் செஞ்சால் எவ்வளோ பெரிய கூலி நினச்சி பாருங்க. அதனால தான் உம்ரா போகிறாங்க. ஹஜ்ஜுடைய நோம்புடைய மாதங்களில் உம்ரா போகிறாங்கன்னு சொன்னால் அவ்வளோ பெரிய கூலி. அந்த ஹஜ்ஜுடைய சாதாரண நாளுகளில் நம்ம ஹஜ்ஜுடைய நேரங்களில் நம்ம ஹஜ்ஜு உம்ரா செய்ய முடியும் எவ்வளோ நன்மையோ, அது மாதிரி இந்த நோம்பு மாதம் நமக்கு அவ்வளோ நன்மை அந்த இடத்துல வைத்திருக்கிறான். அதனால ஒவ்வொரு விஷயமும் சுன்னத்தான விஷயங்களை பேணி பிடி தொழுகிறது, சுன்னத்தான தொழுகை விடாமல் தொழுவது, ஃபரதான தொழுகை இமாம் ஜமாத்தோடு தொழுவது, நல்லதை நினைப்பது, அது மாதிரி நம்முடைய எல்லா அமலும் சாலிகான அமலாக அல்லா இடத்துல என்ன செய்ய வேண்டும்? அழகான முறையில் நம்ம வந்து அந்த இஹ்லாஸான முறையிலே தூய்மையான முறையிலே நம்ம எல்லாம் அந்த பறைய நம்ம விருந்தாளை எதிர்பார்த்து அந்த சூரத்து ஃபத்தஹ் 29 ஆயத்து கொண்ட சின்ன சூறா தான் சூரத்து ஃபத்தஹ் ஓதுவது. சூரத்து ஃபத்தஹ் ஓதனை எவ்வளோ சிறப்பு நன்மை. அல்லாஹ் நமக்கு முழுமையான அதை ஆரோக்கியமான முறையிலே அந்த ரோம்பா மாதம் அடையக்கூடிய தௌஃபீக்கு செய்கிறான், பாதுகாப்பு தர்றான், பர்க்கத் செய்கிறான். அது மாதிரி சூரத்து முல்கு தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க், அது 30 ஆயத்தில் கொண்ட ஒரு சிறிய சூறா. அது யாசின் ஓதுவது. அது மாதிரி சூரத்து கௌசர், இன்னா ஆத்தைனா கல் கௌசர், சூரத்து இன்னா அன்சல்னா ஃபி லைலத்துல் கதிர் வமா அதுராக மா லைலத்துல் கதிர், அது தினசரியாக ஓதிட்டே இருப்பது. ஏன்னா லைலத்துல் கதிர் ராவு அடையக்கூடிய அந்த நாளை அதையும் எதிர்பார்ப்பது. சூரத்து ஃபலக்கு, சூரத்து நாசு, குலு அல்லா சூரா, இந்த மாதிரி நம்ம பெறா பார்த்தோன்னே அந்த சூறாக்கள்லாம் அந்த நாம் டைம் நேரம் கிடைக்கும் போது அந்த புனிமையான சூறாக்கள்லாம் ஓதி நம்ம அந்த மாதத்தை வரவேற்பது. அது மாதிரி அழகான முறையிலே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா தராவியை தொழ வச்சிருக்கிறான். அந்த தராவியை தொழுகும் போது நோம்பு மாதத்துல ஏதோ ஒரு சைத்தானுடைய வேலை வரும். இப்போ கரெக்டான முறையிலே 20-20 கிரிக்கெட் விளையாட்டு கேம் விளையாடுறாங்க. அப்போ அது விளையாடுறது உலகத்துல எல்லாம் நடக்கும், அது நடந்துட்டு போகுது. ஆனால் அந்த 20-20 கிரிக்கெட்டு பார்ப்பதுனால நமக்கு ஏதாவது நன்மை உண்டா? ரமலான் மாசத்திலே நம்ம ஒரு சுபானல்லா சொன்னால், ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சூரா ஓதுனா, ஒரு ஹத்தம் குர்ஆன் ஓதுனா அவ்வளோ நன்மை, சுன்னத் தொழுது அவ்வளோ நன்மை, தராவீஹ் அவ்வளோ நன்மை. அந்த தீனுக்காக வேண்டி இஸ்லாத்துடைய கடமைகளை செய்தால், சுன்னத்தான வணக்கங்களை செய்தால், ஒருத்தருக்கு உதவி செஞ்சால் அவ்வளோ நன்மை அல்லாஹ் தரேன்னு சொல்கிறானே. 20-20 கிரிக்கெட்டு பழைய விளையாட்டை பார்த்துட்டு இருந்தால் என்ன நன்மை கிடைக்குது? அதை நீங்கள் யோசனை பண்ணிக்கிங்க. 20-20 கிரிக்கெட்டு வந்து நம்ம அது தெரிய வேண்டியதுதான். அது யார் ஜெயிச்சா யார் தோட்டா அதை தெரிஞ்சு அப்படியே விட்டுற வேண்டியதுதான். அதையே பார்த்து அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், 2 மணி நேரம் பார்த்துட்டு நேரத்தை வேஸ்ட் ஆக்குவது புத்திசாலித்தனமான கிடையாது. முழுமையான அல்லாஹுக்கு இரையச்சம் உள்ள புத்திசாலி உள்ள மனிதர் யாருன்னு சொன்னா காத்துள்ளவோர் தூத்திக்கொள். அப்ப இந்த சீசனான ஒரு நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. அல்லாஹ் மிகப்பெரிய கிருபையான ஒரு நோன்பு கிடைச்சிருக்கு. எத்தனையோ பேத்துக்கு அது வாய்ப்பு இல்லாமல் இறந்து போயிட்டாங்க, நோயாளியாக இருக்கிறாங்க, முடியாதவங்களா இருக்காங்க, வயசானவங்களெல்லாம் நோன்பு வைக்க முடியாம ஒரு சுபானல்லா சொல்ல முடியாம ஒரு கட்டத்துல இருக்கிறாங்கன்னு சொன்னா கோமா ஸ்டேஜில் எத்தனை பேர் இருக்காங்க. அதையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்புறப்படுத்தி நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை தந்தானே, அடையக்கூடிய தௌஃபீக்கு செஞ்சானே. அடுத்த வருஷம் நம்ம கையில் இல்லையே. 1 கோடி ரூபாய் லட்சம் கோடி கொடுத்த ஒரு நிமிஷத்தை, ரம்ஜான் ஒரு நிமிஷத்தை வாங்க முடியாத, கடந்து போனா போனது தானே, மின்னல் வேகத்துல போயிருமே. அதெல்லாம் நினைச்சு 20-20 கிரிக்கெட் அது வாட்டு போட்டோம். நம்ம ரமதான்ல அடைய பார்ப்போம், நன்மைகளை அடைய கோயில் இருப்போம். சீசன்ல விட்டா கிடைக்காது வியாபாரங்களை. அதனால அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, குறிப்பாக வரக்கூடிய இந்த ரமலானை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய ரமலானை பரிபூர்ணமா நிய்யத்தை வச்சு அமல் செஞ்சு ஒதுவோடு இருங்க. அதிக நேரம் காலையில மாலையில உதவு செஞ்சா உடனே நீங்க உதவு எடுத்து ஒதுவோடு இருந்தாலே அது மிகப்பெரிய நன்மை. தூங்கும்போது ஒரு விதமான பிரச்சனையில போவது, பேசுவது, சண்டை போடுவது, ஒருத்தர் அந்த இதெல்லாம் அப்பாற்படுத்தி நம்ம தூங்குவது அது ஒரு நன்மை. தூங்கி எதுக்கு? சும்மா தூங்குறதில்ல, நம்ம வந்து ஓய்வெடுத்து இபா செய்வதற்கு தராவியா தொழுதுட்டு கத்தம் ஓதலாம். அது மாதிரி அந்த முதலாவது தராவி அவ்வளோ சிறப்பு மிக்க தராவி. மன் காம ஈமான் இஹ்திசாம் முஃபில்லஹுமா தக்கதம் தம்பி தராவியா நின்று யார் தொழுகிறாங்களோ எல்லா பாவங்களும் எல்லாம் மன்னிக்கிறான். அந்த சாதாரணமாக ஒரு எழுத்துக்கு 10 நன்மைன்னு சொன்னால் நோம்புல அவ்வளோ நன்மை, அவ்வளோ நன்மை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ பெரிய நன்மை வச்சிருக்கான் தராவியா தொழுகையில. முதலாவது தராவியா கண்டிப்பாக தொழுதாக வேணும். நம்ம நோன்பு வச்சதுக்கு பிறகு தொழுகிறதா தராவியா வேற பார்த்தா தானே இல்லைங்க, அல்லது வியாழக்கிழமை தானே அப்போ பார்த்துக்கலாம், அசால்ட்டாக இருக்கக்கூடாது. தராவியா இருக்குது நாளைக்கு பிற பார்ப்போம், தராவியா தொழுவோம், அந்த எண்ணத்திலே இருங்க. நாளைக்கு முதல் சக்குடி நாளாக இருந்தாலும் பிற பார்த்தா நம்ம என்ன செய்வோம் அந்த தியாரப்போட அந்த ஒரு நிய்யத்தோட வாங்க அனைவர்களும். அப்போ அந்த நன்மைகள் கிடைக்கும். அது மாதிரி சஹருடைய உணவு மிக பரக்கத்தான உணவு, வழக்கமாக துவா செய்யக்கூடிய உணவு, நம்முடைய நோயெல்லாம் குணமாக்கக்கூடிய மருந்தான அந்த உணவு. அது மாதிரி இஃப்தாருடைய நேரம் அந்த கஞ்சி வடை என்று பேசிட்டு நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் ஒரு 10 நிமிஷம் முன்னையே எல்லாம் தயார் செஞ்சு துவாவில் ஈடுபடுங்க. அல்லாஹுடைய அந்த ரஹ்மத்தான பார்வையில அல்லாஹும் அர்ஹம்னா ரஹ்மத்துக்கு யா அர்ஹமர் ராஹிமீன். அந்த துவா முதலாவது 10 ஓத வேண்டிய துவா அல்லாஹும் அர்ஹம்னா ரஹ்மத்துக்கு யா அர்ஹமர் ராஹிமீன். ரெண்டாவது பத்துல அல்லாஹும்ம ஃபிர் லனா துனூபனா ஹத்தாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். மூணாவது பத்துல ஈத்திக்கும் மினன்னார் அல்லாஹும்ம அத்திக்கினா மினன்னார் வ அத்கில்னா ஜன்னத் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் நரக நெருப்பு எங்களை பாதுகாப்பு செய்து சுவனத்தை எங்களை நுழைய செய்வாயாக. ஏராளமான நன்மைகள் வழங்கக்கூடிய இந்த ரமலான், ஏராளமான பாவங்களை கரிக்கக்கூடிய இந்த ரமலான் நம்மளுக்கு வருகிறது. நாளைக்கு சக்கூடிய நாள் அனைத்து நோன்புகளையும் தராவியாக்களையும் குர்ஆன் ஓதக்கூடிய தான தர்மம் செய்யக்கூடிய ஒரு நேரமும் நம்ம வீணாக்காம கழிக்காம செலவாத்துகளை சுபானல்லாஹ் சொல்லி ஒதுவோட அந்த கெட்ட எண்ணங்கள்லாம் மனசில் அப்புறப்படுத்தி, கெட்ட எண்ணம் கோழு புறம் ஃபித்னா சண்டை சச்சரவு அனசாயும் நான் நோம்பாளி யார் எது செஞ்சாலும் அங்கிருந்து அவாய்ட் பண்ணி அந்த உள்ளத்தையும் வீடுகளையும் சுத்தப்படுத்துங்க. நம்ம நினைச்சக்கூடியன்னு சொல்லக்கூடிய நோன்புக்கு விருந்தாளி எதிர்பார்க்கக்கூடிய இந்த நாளில் உள்ளங்களை ஸ்தவ்ஃபுருதா சொல்லி சுத்தப்படுத்துவது, வீடுகளை பள்ளிவாசல் எல்லாம் சுத்தப்படுத்தி அந்த மெஹமான ரமலான அகலம் சஹலா பாரக்கல்லா பாரக்கல்லா என்று சொல்லி துவா ஓதி வரவேற்போம். உலக முஸ்லீம் எல்லோருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். ஏராளமான மக்கள் ரமலானை கிடைக்காம இறந்து போய்க்கின்றார். அல்லாஹுவே, கசாவிலே பலஸ்தீனில் மக்கள் மிகவும் சாப்பாடு கூட இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய அந்த மக்களுக்கு ஏராளமான தர்மங்கள் செய்யுங்க, உதவி செய்யுங்க. எந்தெந்த மக்களுக்கு எந்தெந்த ரமலானில் வாரி வாரி உதவி செய்யுங்க, தினசரியாக நீங்கள் உதவி செய்யுங்க. அது மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆலிம் உலமாக்களுக்கு கண்ணியம் செய்யுங்க, பெற்றோர்களுக்கு மரியாதை செய்யுங்க, பெரியவருக்கு நீங்கள் கண்ணியம் செய்யுங்க, சிறியவருக்கு இறக்கப்படுங்க. எல்லா நல்ல காரியங்களும் செய்யக்கூடிய ஒரு ரமலானாக ஆரோக்கியமான ரமலானாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலக முஸ்லீம்கள் அனைவருக்கும் தந்த அருள்புரிவானாக. குறிப்பாக எனக்கும் நீங்கள் அனைவரும் துவா செய்யுங்க. ஆரோக்கியத்துக்கும் நல்ல தீனுடைய வேலை செய்வதற்கும் தினசரியாக பயானுகளை தீனுடைய வேலைகளை சொல்லி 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 அதிலேயே வாழ்க்கையை நம்ம அர்ப்பணிக்கக்கூடிய தியாகமான வாழ்க்கை. எல்லா நபிமார்களும் இந்த வேலையை தான் அவங்க வந்து நபிமாருடைய வேலையை மக்களுக்கு போதிக்கக்கூடிய தீனுடைய சேவை செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. அதே வேலை செஞ்சு செஞ்சு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மதீனாவிலே சலாம் சொல்லி ரவுதா ஷரீஃபிலே மௌத்தாக்கூடிய பாக்கியம் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.